வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி ஜெயா சர்வா அஸ்ட்ராலஜி ரிசர்ச் சென்டர்லேருந்து இந்த பதிவு ஆஷாட நவராத்திரி 2024. இந்த வருடம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல். ஒரு வருடம் நம்ம நவராத்திரி செலிப்ரேட் பண்ணாலே 1000 வருடம் பூஜை பண்ண பலன். ஸோ இந்த ஒவ்வொரு வீடியோஸ்லையுமே பார்த்திங்கன்னா ஒரு 10 டேஸ்க்கு நீங்கள் பண்ண தனித்தனி வீடியோ ஒன்று வரும், ஜென்ரல் வீடியோ. ஒவ்வொரு நாளும் என்னெல்லாம் பொருள் வைக்கணும் அந்த 10 திங்ஸ் வரும். ஸோ அது மாலை, சுண்டல், அது மாதிரிலாம் வரும். பட் எக்ஸ்ட்ரா சில வீடியோஸ் வரும். அதாவது ஒரு 10 டேஸ்க்கு என்ன மாலை, 10 டேஸ்க்கு என்னென்ன பொருட்கள் வைக்கணும். ஸோ ஒரு ஸ்பெஷல் வீடியோவாக வரும். ஸோ தயவு செய்து அதையுமே வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு 1000 இயர்ஸ் பூஜை பண்ண பலன் அப்படின்னா ஸோ அப்போ நிச்சயமாக வந்துட்டு நம்ம சில விஷயங்கள் ஸ்பெசிஃபிக்காக கொடுத்து தானே ஆகணும். ஸோ அதனால் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ப்ரீவியஸ் வீடியோஸ் யாரும் தயவுசெய்து ஃபாலோ பண்ணாதீங்க. நான் எல்லா வீடியோஸுமே போடுவேன். ஸோ 2024க்கு அதை தயவுசெய்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக சில விஷயங்கள் ஆட் ஆகி வரும். முக்கியமாக வந்து இந்த இயர் வந்துட்டு உபாசனை வாங்கி சோழர்கள் பின்பற்றிய சில பிரபஞ்ச எண்கள்லாம் யூஸ் பண்ணி ஒரு வாராகியுடைய நவராத்திரி ரொம்ப ஸ்பெஷலாக இவங்களுடைய கலசம், இவங்க வைக்க வேண்டிய பொருளெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா 1000 வருட பலன் இல்லையா? ஸோ ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ஒரு உபாசனை கொடுத்து ஒரு ஆஷாட நவராத்திரி ரகசிய வழிபாடு ஒன்று சொல்லித்தரப்போகிறோம். யாருக்காவது விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு புக் பண்ணிக்கலாம். ஆடி அமாவாசை நன்னு தான் வந்து அந்த உபாசனை நடக்கும். ஸோ முன்னாடியே நீங்கள் புக்கிங் கொடுத்துடணும். ஏன்னா நைட்டில் தான் உபாசனைங்கிறதால கடைசி நேரத்தில் நிறைய பேர் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிக்கலாயிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு முன்னாடி புக்கிங் கொடுத்து புக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அது செலக்டிவாக ஒரு நான் 9 பேருக்கு அது மாதிரி தான் கொடுப்போம். எக்ஸ்ட்ரா யாருக்கும் கொடுக்குற ஐடியா இல்லை. ஸோ யாருக்கு விருப்பம் இருக்கோ நீங்கள் புக்கிங் கொடுத்துக்கலாம். ரைட், இப்போ என்னெல்லாம் மாலைகள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாள் அப்படி இல்லைன்னா கடைசி நாள், அதாவது ஃபஸ்ட்டு டே இல்லைன்னா 10th டே, பிரதமை திதி, அப்படி இல்லைன்னா தசமி திதி, சரியா? ஸோ இந்த 2 நாளில் ஏதாவது ஒரு நாள் நீல கலரில் இருக்கக்கூடிய சங்கு பூவை நீங்கள் மாலையாக போடணும். சப்போஸ் எனக்கு நீல கலர் சங்குப்பூ கிடைக்கலனா பரவாயில்ல, இந்த கதம்பம்னு ஒரு பூ கட்டுவாங்க, அதில் ஒரு நீல கலரில் ஒரு குட்டி குட்டியாக ஒரு பூ கட்டுவாங்க, அப்படி கிடைச்சாலும் பரவாயில்ல. இல்லை நீல கலரில் இந்த 5 மணி பூ கிடைக்கும், அந்த 5 மணி பூவை வந்து நீங்கள் கட்டி வச்சாலும் பரவாயில்ல. ஸோ ஒரு நீல கலரில் இருக்க பூவை வந்துட்டு முதல் நாள் அப்படி இல்லைன்னா 10வது நாள், இந்த 2 நாள் ஏதாவது, ஏன்னா ராகுல ஆரம்பிக்கிறதால திருவாதிரை நட்சத்திரம் அப்படி இல்லைன்னா வந்துட்டு சுவாதி நட்சத்திரம், ஏதாவது ஒரு ராகு நட்சத்திரம் வரக்கூடிய நன்னு இந்த நீல கலர் பூவில் இருக்க ஒரு மாலையை போடும்போது மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அபண்டன்ஸ்னு சொல்லுவாங்க, அபரிதமான ஒரு சக்ஸஸ் வந்துட்டு நிச்சயமாக கிடைக்கும். அந்த பூஜையோட பலன் வந்துட்டு அப்படியே 1000 மடங்கு ஆகிடும். ஸோ கம்பல்சரி கொடுத்துருங்க. சப்போஸ் மேடம் என்னால் ஃபஸ்ட்டு டேவே வந்து இந்த நீல கலர் பூ வந்து என்னால் தேட முடியல, ஸோ நான் வேணால் ஒரு 10வது நாள் போட்டுக்கிறேன், ஸோ அப்போ எனக்கு என்ன ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வரளி மாலை. அம்மாவுக்கு பிடிச்ச நல்ல செவ்வரளி, நல்லா அந்த டார்க்காக வரும் பார்த்தீங்கன்னா, தயவுசெய்து லைட் கலர் இந்த வாட்டி செலக்ட் பண்ணாதீங்க. இந்த டார்க்கு அப்படிங்கிறது தான் ராகு. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்துட்டு இந்த மாலை வந்துட்டு நல்லா டார்க்கு கலர் மாலையாக வாங்கி செவ்வரளி பூ வந்துட்டு நீங்கள் வந்துட்டு போட்டுருங்க. ஸோ கம்பல்சரி, அதாவது செவ்வரளி இல்லைனா நீல சங்குப்பூ எய்தர் ஏதாவது ஒரு நாள் மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு டே இல்லைனா 10 டேஸ். இதில் வந்து நோ மோர் ஆப்ஷன், கம்பல்சரி இந்த 2 நாளில் ஒரு நாள் நீல கலர் பூ மஸ்ட்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு எப்படியா ட்ரை பண்ணி ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடியே கூட வாங்கி பேக் பண்ணி வச்சு கூட நீங்கள் போட்டுக்கோங்க, இஷ்யூஸ் இல்லை. ரைட்டு, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது நாள் வந்து வெத்தலையில் மாலை கட்டி போடுங்க. இந்த வெத்தலையில் மாலை கட்டி போடும்போதும் வாராகியுடைய அந்த காயத்ரியை சொல்லிக்கிட்டே பண்ணணும். இந்த வெத்தலை மாலை வந்துட்டு உபாசனை வாங்குறவங்களுக்கு மட்டும் சில கவுண்ட்டு, சில அவங்க அதில் சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஸோ மீதி ஜென்ரலாக இருக்கவங்க ஜஸ்ட்டு காயத்ரி சொல்லிக்கிட்டு நீங்கள் கவுண்ட் வந்து உங்கள் சாய்ஸ் தான். ஒற்றை எண்ணிக்கையில் வந்துட்டு நீங்கள் வெத்தலை மாலை கட்டி உங்களுடைய விக்கிரகத்துக்கு ஏற்ற மாதிரி ஃபோட்டோக்கு ஏற்ற மாதிரி கட்டி போடுங்க, நோ இஷ்யூஸ். ஆனால் உபாசனை வாங்குறவங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும், அவங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே வேறு. சரியா? ரைட்டு, அது எல்லாமே கவுண்டபிள். அடுத்தது வந்து மூன்றாவது நாள் வந்து வெற்றி வேரில் மாலை கட்டி போடுங்க. ஏன்னா அது வந்து வாராகியுடைய மூணாவது நாள் வாராகிக்குரியது திருதியை திதி. ஸோ அந்த திருதியை திதி வந்து அம்மாவுடையது, அதனால் கம்பல்சரி அன்றைக்கி வெற்றி சக்ஸஸ் கிடைக்கணும். அதனால் வெற்றி வேர் மாலை யூஸ் பண்ணிவிடுங்க. அடுத்தது நாலாவது நாள் அருகம்புல் மாலை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஐந்தாவது நாள் பஞ்சமி நன்னு பழம் கொண்டு எல்லா பழங்களையும் கொண்டு மாலையாக கோர்த்து அம்மாவுக்கு போடணும். அது வந்து மினிமம் 5 விதமான பழங்கள், எக்ஸ்ட்ரா நீங்கள் எத்தனை பழம்னாலும் போட்டுக்கலாம். சில பேர் வந்துட்டு இல்லை மேடம் என்னால் முழு முழு பழமாக போடலனா கூட பழங்களை வந்து சுளையாக கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு அந்த பீசஸை கூட நீங்கள் கோர்வையாக கோர்த்து போடலாம். மினிமம் 5, மேக்ஸிமம் எவ்வளோ நாளும் போட்டுக்கோங்க, என்ன பழம்னாலும் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இல்லை எனக்கு ரொம்ப ஆசை வாராகியை வந்து நல்ல பெரிய விக்கிரகம் வச்சுருக்கேன், நான் எல்லா பழமும் போட போகிறேன்னா தாராளமாக செய்யுங்க. ஏன்னா ராகுவை பொறுத்தளவுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாதுங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ போட்டாலும் அவர் ஹாப்பியாக வாங்கிப்பார். சரியா? ஸோ அடுத்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆறாவது நாள் வில்வம் கொண்டு மாலை போடுங்க. சரிங்களா? அடுத்தது ஏழாவது நாள் வேப்பிலை கொண்டு மாலை போடுங்க. எல்லாமே ஒற்றை எண்ணிக்கையில் இருக்கணும், கவுண்டபிள் கிடையாது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், ரகசிய வழிபாடு செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் கவுண்டபிள். சரியா? ஸோ நீங்கள் வந்துட்டு ஒற்றை எண்ணிக்கையில் எப்படினாலும் போடலாம். 21, 11 எப்படினாலும் போடுங்க. சரியா? 51 அது மாதிரி ஒற்றையில் இருக்கணும், அவ்வளோதான். அது 23 கூட இருக்கலாம், 25 கூட இருக்கலாம், இஷ்யூஸ் கிடையாது. ரைட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது நாள் அஷ்டமி நன்னு வந்து காய்கறிகள் கொண்டு மாலை போடணும். இந்த காய்கறிகள் மினிமம் 8 காய்கறி இருக்கணும். கம்பல்சரி 8 காய்கறியில் தான் மாலை போடணும். 8க்கு மேலே 10, 21, 30, 40ன்னு எவ்வளோ காய் வேணாலும் போடுங்க. இதுவுமே அதுதான், முழு காயாகவும் போடலாம், கட் பண்ணி சின்ன சின்ன பீசஸாக வச்சுட்டு மாலையாக போடலாம். சில பேர் வந்து ரொம்ப அம்மாவை அலங்காரம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொரு காயாக கூட மாலை 8 மாலை கூட போடலாங்க, விக்கிரகம் பெருசாக இருந்துச்சுன்னா. சரியா? உங்களோட சாய்ஸ் தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாவது நாள் ஸ்வீட்டு. எல்லா ஸ்வீட்டை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா சேம் ஒரு 5 வகையான ஸ்வீட் இருக்கணும். ஸோ 5 வகையான ஸ்வீட்னால் இப்போ ஒரு பால்கோவாவே வாங்குகிறோம், அதுதான் நம்ம கோக்க போகிறோம் மாலை அப்படின்னா 5 வெரைட்டி பால்கோவா வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஸோ இல்லை நான் லட்டு, ஜாங்கிரி, பூந்தி அது மாதிரிலாம் என்னென்னவோ பண்ண போகிறேன் அப்படின்னு பூந்தியில் கோக்க முடியாது. ரைட்டு, ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு. ஸோ அது மாதிரி ஸ்வீட்டு கலந்து அந்த மைசூர் பாகு, ஸோ அது மாதிரி குலோப் ஜாமுனு, ஸோ பால்கோவா, அது மாதிரி வந்து ஒரு 5 விதமான ஸ்வீட்டு, 5க்கு மேற்பட்டு எத்தனை ஸ்வீட்டுனாலும் வைக்கலாம். சரிங்களா? ஸோ மினிமம் எல்லாமே 5 தான். ஏன்னா ராகுக்கு 1லாம் கொடுத்தா பத்தாது. சரிங்களா? ஸோ ஸ்வீட் மாலை வந்துட்டு ஒன்பதாவது நாள் நவமி நன்னு போட்டுருங்க. இதுதான் மாலையோட சீரீஸ். இது மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் ஒவ்வொரு வீடியோவாக வரும். ஸோ தயவுசெய்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் வாராகி உபாசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi Jaya Sarva Astrology Research Center 9710484640. நன்றி, வணக்கம்.